ஏன் சேர்ந்திருக்கோம், எதுக்கு இருக்கோம்னு தெரியாம ஒரு கூட்டணி சேர்ந்திருக்குன்னா அது பிஜேபி கூட்டணி. சம்பந்தமே இல்லாத ஆளுங்க, சம்பந்தமே இல்லாத கொள்கைங்க, ஆனா ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. G K. Vasan, Anbumani, John Pandian, Pachai Muthu, Sarathkumar, இன்னும் 2-3 சுயேட்சை எம்எல்ஏ, அவங்க எல்லாரும் சேர்ந்து நின்றுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் மோடி வரும்போது ஒரே மேடையில ஒன்னா நின்னாங்க. அவங்க எல்லாரும் ஒன்னா நிக்கிறது பார்த்த உடனே எனக்கு பாண்டியராஜன் படத்துல பிம்பிலிக்கு பில்லாப்பி தான் ஞாபகம் வந்தது. அதே மாதிரிதான் இருக்கு. இவங்க எல்லாரும் இந்த தேர்தலுக்கு அப்புறம் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. அந்த கூட்டணியில ஸ்பெஷல் ஐட்டமே சரத்குமார் சார் தான். சரத்குமார் போய் பிஜேபியில சேர்ந்துட்டார். இது எப்போதான், இது எப்படி நடந்தது, இது எப்ப நடந்தது, எதிர்பார்க்கலையேன்னு கேட்டேன். அதுக்கு எங்க ஃப்ரெண்டு சொன்னாங்க, பின்னாடி ஒரு கதை இருக்கு. அது என்ன கதைன்னு கேட்டேன். சரத்குமார் அண்ணாமலை கிட்ட போய் உங்க கூட கூட்டணி வச்சா எங்களுக்கு சீட் எவ்வளோ நோட் எவ்வளோன்னு கேட்டாரா. அண்ணாமலை உன் கட்சி எவ்வளோன்னு கேட்டாரா. அந்த டீலிங் சரத்குமாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. விருதுநகர் நீ வச்சுக்க, விருதுநகரை நான் வச்சுக்கிறேன், கட்சியை நீ வச்சுக்கன்னு அண்ணாமலை கொடுத்துட்டாரு. ஆஹா, ஒரு கட்சி வந்துடுச்சுன்னு அண்ணாமலை குஷியானாரு. அதுக்கப்புறம் பார்த்தா சரத்குமார், ராதிகா சரத்குமார் போய் கட்சியில சேர்ந்து இருக்காங்க. அண்ணாமலை கேட்டாரா, கட்சியை சேர்க்கிறோன்னு சொன்னீங்க, என்ன புருஷன் பொண்டாட்டி 2 பேர் மட்டும் வந்தீங்கன்னு. எங்க கட்சியில நாங்க 2 பேர் தான் இருக்கோம்னு சொன்னாரா. இவர் ஒரு மாதிரின்னா அன்புமணியோட காமெடி இன்னும் அதிகம். அன்புமணி சேர்ந்ததுக்கு பின்னாடி இருக்கிற கதையை கேட்டீங்கன்னா பயங்கரமா சிரிப்பீங்க. நீங்க எல்லாம் லலிதா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருப்பீங்க. அதுல அவங்க ஓனர் வந்து பேசுவார். அதே மாதிரி பிஜேபி அன்புமணி கிட்ட, நாங்க உங்களுக்கு ரேட்டும் சீட்டும் தரோம், எஸ்டிமேஷன் வச்சுக்கோங்க, மத்த இடத்துக்கு போங்க, ரேட்ட சொல்லி கம்பேர் பண்ணி பாருங்க, பிடிச்சா சரி, உங்களுக்கு கட்டுப்படி ஆகலன்னா இங்கேயே வாங்க, நம்மளே சேர்ந்து கூட்டணி வச்சுப்போம்னு சொல்லுவார். அதே மாதிரிதான் பிஜேபி பேசிருக்கு. இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் அரசியல் அனுபவம் இருக்கிற பெரிய மருத்துவர் ஐயா சொல்லிருக்காரு, வேண்டாதா தம்பி அன்புமணி, இவங்களை நம்பாத, பொம்பளை சோக்கு விட பொல்லாதது பாஜக சோக்க, அவங்க அம்போன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா மனைவிக்கு எம்பி சீட்டுக்கு ஆசைப்பட்டு அன்புமணி கட்சி பத்தி கவலைப்படாம, எதிர்காலம் பத்தி கவலைப்படாம கார்பரேட் பினாமிங்கான பாஜக கிட்ட கட்சி அடமானம் வச்சுட்டு இவங்க எல்லாம் கூட பரவாயில்லைங்க.
ரெண்டு பேரை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கும். ஒருத்தர் டிடிவி, இன்னொருத்தர் ஓபிஎஸ். எவ்வளவு மரியாதையா வாழ்ந்தவங்க. டிடிவி எனக்கு ஒரு சீட்டு போதுங்க, அதை விட நான் தாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, ரெண்டு வச்சுக்கான ஒரு தலையில ரெண்டு சீட்டு கொடுத்து கட்டியிருக்காங்க பயப்படுத்துறதுக்கு. ஆனா ஓபிஎஸ்க்கு அந்த சீட்டு கூட கொடுக்காம அசிங்கப்படுத்துறாங்க. ஆனா இவர் திருந்தாம மரியாதை எல்லாம் மறந்து கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு அண்ணாமலை வீட்டுக்கே போய் நிக்கிறாரு. அவர் அங்க அத்தனை முறை பார்த்தவங்க இப்போ அண்ணாமலை ரேஷன் கார்டுல ஓ பன்னீர்செல்வம்ன்ற பேரை சேர்த்துட்டாங்களா. பொழுது போகாத புருஷன் பொண்டாட்டியே மறுபடியும் மறுபடியும் பொண்ணு பாப்பாரு. அதே நிலைமைதான் ஓபிஎஸ்க்கு. கடைசி நிமிஷம் வரைக்கும் கமலாலயம் வாசல்ல நின்னு ஆதரவு கேட்டு கெஞ்சிருக்க. ஆனா ரெட்டை அலைய முடக்குவோம், அதிமுக கதையை முடிச்சிடுவோம்னு சொல்ற. இதெல்லாம் நியாயமா?